Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு கணிதம் CHAPTER three இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி நாலில் பதினோராவது சம் லெவன்த்து சம் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? Y minus one by y the whole cube equal to twenty seven, இருபத்தி ஏழு ஏனில் y cube minus ஒன்று பை ஒய் கியூபின் மதிப்பு காண்க. If y minus one by y the whole cube equal to twenty seven, அப்போ இதோட வேல்யூ வந்து டுவெண்ட்டி செவன் கொடுத்துட்டாங்க. அப்போனா தென் ஃபைண்ட் the value, எதோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்? ஒய் கியூப் மைனஸ் ஒன்று பை ஒய் கியூப். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, எப்படி இருக்குது இது பார்க்க? X cube minus y cube formula apply பண்ணுற மாதிரி இங்கே இருக்குது கொஸ்டினில் இல்லையா? அப்போ இங்கே என்ன எடுக்க போகிறோம் பாருங்கள். யூஸிங் the formula, என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம்? X cube minus y cube formula இங்கே அப்ளை பண்ண போகிறோம். ஃபார்முலா நான் போன சம்லேயே பார்த்துருப்போம், எப்படி வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னு சொல்லி. ஒன்று தெரிஞ்சால் டேரெக்டாக நீங்கள் வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா x minus y the whole cube formula apply பண்ணி அதுலேருந்து டெரைவ் பண்ணி இந்த x cube minus y cube formula நம்ம ஈஸியாக கொண்டு வரலாம். சரியா? ஓகே, இப்போ x minus y the whole cube plus மூணு x y into x minus y. ஓகேவா? X cube minus y cube formula. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ஒய் கியூபு மைனஸ் ஒன்று பை ஒய் கியூப் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே வந்து எக்ஸு வந்து என்ன எடுத்துக்கிறோம்? ஒய்யாகவும் ஒய்யை ஒன்று பை ஒய்யாகவும் எடுத்துக்கிறோம். சரியா? ஒய்யை ஒன்று பை ஒய்யாக எடுத்துக்கிறோம், எக்ஸை வந்து ஒய்ன்னு வச்சுக்கலாம். சரி, இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? எக்ஸுக்காக என்ன எடுக்கணும்? எக்ஸுக்காக ஒய் இருக்குது. அப்போது ஒய் கியூப் மைனஸ் ஒய், ஒய்க்காக ஒன்று பை ஒய் சப்ஸ்டியூட் பண்ண போகிறப்போ ஒன்று by y cube is equal to எக்ஸுக்காக Y substitute பண்ணணும், ஒய் மைனஸ் ஒய்க்காக ஒன்று பை ஒய் சப்ஸ்டியூட் பண்ணணும், the whole cube. ஏன்னா இங்கே ஃபார்முலா இருக்குது, கியூப் அப்ளை பண்ணியாச்சு. மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸோட மதிப்பு ஒய்ன்னு இருக்குது. அப்போ ஒய் இன்ட்டு ஒய்க்காக ஒன்று பை ஒய் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இன்ட்டு இங்கே என்ன இருக்குது? எக்ஸுக்காக ஒய், ஸோ ஒய் மைனஸ் ஒய்க்காக ஒன்று பை ஒய். சரியா? இப்போ ஒய்யும் ஒய்யும் இங்கே கேன்சல் பண்ணலாம். செகண்ட் டேர்ம் பாருங்கள், y minus one by y the whole cube. ஆக்சுவலாக அவங்க எதுக்கே வந்து வேல்யூ கொடுத்துருக்காங்க கொஸ்டினில்? ஒய் மைனஸ் ஒன் பை ஒய்க்கு கொடுக்கல, இந்த ஹோல் டேர்முக்குமே y minus one by y the whole cube, இந்த மொத்த டேர்முக்குமே அவங்க என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டினில்? இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம இந்த மொத்த டேர்முக்காகவும் இருபத்தி ஏழுங்கிற இந்த மதிப்பை நம்ம பிரதியிட போகிறோம், சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ என்ன டுவெண்ட்டி செவன் ப்ளஸ் அப்படி வந்துடும். இங்கே என்ன இருக்குது? மூணு தான் இருக்குது. நமக்கு என்ன வேணும்? ஒய் மைனஸ் ஒன் பை ஒய்யோட வேல்யூ வேணும். ஆனால் கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அவங்க? Y minus one by y the whole க்யூபுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஒய் மைனஸ் ஒன் பை ஒய்க்கு கொடுக்கல. அப்போ ஃபஸ்ட்டு அதை நம்ம சால்வ் பண்ணுறோம் பாருங்கள். Y minus one by y the whole cube. இதுக்கு தானே நான் அவங்க வேல்யூ கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? டுவெண்ட்டி செவன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது நமக்கு என்ன வேணும்? ஒய் மைனஸ் ஒன்று பை ஒய் தான் வேணும். அப்போது இந்த க்யூபை இங்கே கொண்டு வந்துடலாம். அப்போ என்னவா மாறிடும்? ரூட் ஆஃப். அப்போ y minus one by y is equal to cube root of twenty செவன்னு வந்துடும். இப்போ இது எப்படி எழுதலாம்? கியூப் ரூட் ஆஃப் டுவெண்ட்டி செவனை த்ரீ இன்ட்டு த்ரீ இன்ட்டு த்ரீன்னு ரைட் பண்ணலாம். ஏன்னா கியூப் ரூட்டுங்கிறனால இந்த மாதிரி ரைட் பண்ணலாம். சரி, அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? மூணு மூணுக்கு ஒரு மூணு எடுக்கலாம். ஏன்னா கியூப் ரூட்டுங்கிறனால three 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 times இருக்குது. ஸோ அந்த மூணு மூணுக்கு ஒரு மூணு நம்ம எடுக்கலாம். சரியா? அப்போது மூணு. அப்போது ஒய் மைனஸ் ஒன்று பை ஒய்யோட மதிப்பு என்ன கிடச்சிருச்சு? மூணுன்னு கிடச்சிருச்சு. இப்போ இங்கே ஒய் மைனஸ் ஒன்று பை ஒய்க்காக நம்ம என்ன பிரதியிடலாம்? த்ரீன்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ த்ரீ இன்ட்டு ஒன் த்ரீ தான். இப்போ இந்த y minus one y minus one by ஒய்க்காக த்ரீயை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். சரியா? இப்போ டுவெண்ட்டி செவன் அப்படியே வந்துடும். Plus three three are nine. இருபத்தி ஏழையும் ஒன்பதையும் நம்ம கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஆறு கிடைச்சிரும். இப்போ தேர்ஃபோர் உங்கள் கொஸ்டின் என்ன கேட்டாங்க? Y cube minus one by y cube is equal to thirty six. சரியா? இதுதான் இதோடைய ஃபைனல் ஆன்சர். அவங்க இதுதான் கேட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா ஒய் மைனஸ் ஒன் பை ஒய்ன்னு சொல்லி டுவெண்ட்டி செவன் போட்டு the whole cube போடக்கூடாது. இந்த இடம் மிஸ்டேக் ஆகிடும். மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மொத்தமாகவே அவங்க y minus one by y the whole க்யூபுக்கு தான் இருபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகேம்மா, இதோட இந்த சம் முடிஞ்சது. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.